From Madurai. I am retired from B S N L after completing thirty five years of service. எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டே இருந்துச்சு ஹியரிங் ப்ராப்ளம் இருந்ததுனால. அப்புறம் சொன்னாங்க, யாரோ சொல்லி தான் இங்கே கேள்விப்பட்டு வந்தேன். ஏற்கனவே தெரியும், அந்த காலத்துலேருந்தே எனக்கு இந்த க கடை தெரியும், பேட்ரி விற்கிற போது தெரியும். அப்புறம் ஹியரிங் எய்ட்ஸு சேல்ஸ் வரவும் அந்த கடை வந்து அப்ரோச் பண்ணி வாங்கினேன். வாங்கி மாட்டினதுக்கப்புறம் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் Satisfaction ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு inferiority complex இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ எல்லார்ட்டையும் ஃப்ரீயாக பேச, நல்லா கமாண்டிங்காக பேச, இந்த மாதிரிலாம் ஒரு அப்ரோச் இப்போ கிடச்சிருக்கு. அது அந்த மிஷின்னால், அதுவும் சவுண்ட்ஸு குட்டுனால் எனக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சிட்டாங்க. அது சவுண்ட்ஸ் குட் சர்வீஸ் வந்து வெரி வெரி பெஸ்ட்டு சர்வீஸு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லலாம். அவங்களோட சர்வீஸு இன்னும் கண்டினியூ பண்ணணுன்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகே.